சீரியல் killers, குழந்தைகள் கடத்தல் மாதிரி நிறைய உண்மை சம்பவங்களை நம்ம செய்திகளில் பார்த்துருப்போம், இல்லை உண்மை சம்பவத்தை பேஸ் பண்ணி எடுக்கப்பட்ட படங்களில் பார்த்துருப்போம். அதில் சில சம்பவங்கள் இப்படி கூடவா நடக்கும்னு நம்மளை பயப்பட வச்சிருக்கோம். அப்படிப்பட்ட ஒரு கொடூர சம்பவம் நம்ம இந்தியாவில் நடந்திருக்கு. பொதுவாகவே குழந்தைகளை கடத்துறவங்க குழந்தைகளை கடத்தி அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து பணம் பறிக்க ட்ரை பண்ணுற மாதிரி நிறைய மூவிஸில் காட்டியிருப்பாங்க. ஆனால் இந்த கும்பல் அப்படி இல்லை. குழந்தைகளை கடத்தி அவங்கள ஒரு வேலைக்காக பயன்படுத்திட்டு கொடூரமாக கொன்றுவாங்க. இந்த கும்பலில் 3 பேர் இருந்திருக்காங்க. 3 பேருமே பெண்கள். ஒரு அம்மா மற்றும் அவங்களோட 2 மகள்கள். கிட்டத்தட்ட 40 குழந்தைகளை கடத்தி பல குழந்தைகளை கருணையே இல்லாமல் கொடூரமாக கொன்றிருக்காங்க. 1990களில் தொடர்ந்து 6 வருஷம் ஒட்டுமொத்த இந்தியாவை பயப்பட வச்ச இந்த கும்பல் பற்றியும், எதுக்காக அந்த குழந்தைகளை பயன்படுத்தினாங்க, கடைசியில் எப்படி போலீஸ்கிட்ட சிக்கினாங்கன்னு நொடிக்கு நொடி பதற வைக்கிற ஒரு உண்மை சம்பவத்தை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற இந்த மாதிரி crime stories உங்களுக்கு உடனே வந்து சேரும். நாசிக்கை சேர்ந்த இந்த லேடி பேர் தான் அஞ்சனாபாய். வறுமையான குடும்பத்தில் பிறந்தவங்க தன்னோட சின்ன வயசுலேயே பெற்றோரால் சரியாக கவனிக்கப்படாமல் கைவிடப்பட்டிருக்காங்க. தன்னோட சின்ன வயசில் ஒரு வேளை உணவு கூட கிடைக்காம அந்த ஊர் ஃபுல்லாக சுற்றி திரிஞ்சிருக்காங்க. அந்த டைமில் பெற்றோரால் கைவிடப்பட்டு அந்த சின்ன வயசில் யாருமே வேலை கொடுக்காம பசியோட இருந்த அஞ்சனாபாய்க்கு ஒரு யோசனை வருது. அதுதான் திருடுறது. முதல்ல சின்ன சின்ன திருட்டை பண்ணி அதில் கிடைக்கிற பணத்தை வச்சு அன்றாட பசியை தீர்த்துருக்காங்க. ஒரு சில இடத்துல பிடிபட்டாலும் பாவம் சின்ன பொண்ணு பசியில் திருடிட்டான்னு மன்னிச்சு விட்டுருக்காங்க. இப்படி சின்னதாக ஆரம்பித்து அவங்களோட திருட்டு பழக்கம் ஒரு கட்டத்தில் முழு நேர வேலையாகவே மாறி இருக்கு. அதாவது பெரிய பொண்ணு ஆன அப்புறமும் தொடர்ந்து திருடிட்டு வந்திருக்காங்க. அந்த டைமில் தான் அவங்களுக்கு ஒரு பஸ் கண்டக்டர் கூட பழக்கம் ஏற்படுது. கொஞ்ச நாள் அப்புறமா 2 பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணுறதா முடிவு பண்ணியிருக்காங்க. கல்யாணம் பண்ண அவங்களுக்கு ரேணுகான்னு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த டைமில் அஞ்சனாபாய் என்ன நினச்சாங்கன்னா, இனி திருட்டையெல்லாம் விட்டுட்டு நிம்மதியான வாழ்க்கை வாழலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்க கெட்ட நேரம் அஞ்சனாபாயோட கணவராக இருந்த கண்டக்டர் அஞ்சனாபாயை கை குழந்தையோட விட்டுட்டு போயிடுறாரு. பச்சை குழந்தையோட எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் ரோட்டில் நின்று அஞ்சனாபாய் திரும்பவும் திருடலாங்கிற முடிவை கையில் எடுத்திருக்கா. ஸோ திரும்பவும் பல இடங்களை தன்னோட கைவரிசையை காமிச்சிருக்கா. அந்த டைம் ரிட்டையர் ஆன ராணுவ வீரர் மோகன் கவிட் கூட அஞ்சனாபாய்க்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அஞ்சனாபாய்க்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்குன்னு தெரிஞ்சு மோகன் கவிட் திரும்பவும் அஞ்சனாபாயை கல்யாணம் பண்ணியிருக்காரு. கொஞ்சம் வருஷம் கழிச்சு அஞ்சனாபாய்க்கும் மோகன் கவிட்டுக்கும் சீமான ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. இப்போ அஞ்சனாபாய் லைஃப்பில் எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருந்தது. பட் அஞ்சனாபாயோட திருட்டு பழக்கத்தை தவிர அஞ்சனாபாயால் திருட்டை விட முடியல. தொடர்ந்து பிட் பேக்கெட் மாதிரி திருட்டுகளை ஈடுபட்டு இருந்திருக்காங்க. மோகன் கவிட் எவ்வளவோ சொல்லி அஞ்சனாபாய் திருட்டை கைவிடலை. அடிக்கடி போலீஸ் வீட்டுக்கு வந்துட்டும் போகிறதுமா இருந்திருக்காங்க. இதனால மோகன் கவிட் அஞ்சனாபாயை கைவிட்டுட்டு பிரதிபான ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிடுறாங்க. ரெண்டாவது கணவராலும் கைவிடப்பட்ட அஞ்சனாபாய் அவளோட 2 மகள்களோட தனியாக இருந்திருக்கா. உடம்பு ஃபுல்லாக திருட்டு ஊறி போன அஞ்சனாபாய் அவளோட 2 மகள்களுக்கும் திருட்டை சொல்லிக் கொடுத்து திருட்டில் ஈடுபடுத்தியிருக்கா. கொஞ்சம் வருஷம் கழிச்சு அஞ்சனாபாயோட மூத்த மகள் ரேணுகாவுக்கு ஷிண்டேங்கிறவரோட திருமணமாயிருக்கு. அதாவது அஞ்சனாபாயோட முதல் கணவரோட மகள் ரேணுகா. அதாவது அஞ்சனாபாயோட முதல் கணவர் பொண்ணான ரேணுகாவுக்கு கல்யாணம் ஆயிருக்கு. அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கு. 3 பேராக இருந்த இந்த திருட்டு கும்பல் இப்போ 4 பேராயிருக்காங்க. ரேணுகாவோட கணவர் ஷிண்டேவையும் இதில் சேர்த்திருக்காங்க. குழந்தை திருட்டு மற்றும் கொடூர கொலை. 1990 ரேணுகா குழந்தையோட புனேல இருக்க ஒரு கோயிலில் கைவரிசை காட்டுறா. அப்போ அங்க இருந்தவங்க ரேணுகாவை சுத்து போட்டு பிடிச்சிடுறாங்க. அந்த டைம்ல கூட்டத்தில் இருந்த ஒருத்தர் குழந்தையை வச்சுட்டு எப்படி இவங்களால திருட முடியும்னு சொல்லி அனுதாபப்பட்டு ரேணுகா விட வச்சிடறாரு. இந்த செய்தியை ரேணுகா அவளோட அம்மா அஞ்சனாபாய் கிட்ட சொல்லியிருக்கா.
இப்போ அந்த கொடூர கும்பல் ஒரு பிளான் பண்ணுறாங்க. சின்ன சின்ன குழந்தைகளை கடத்தி திருடலாம், மாட்டினா கூட அனுதாபப்பட்டு விட்டுருவாங்கன்னு நினச்சிருக்காங்க. ரேணுகா கிட்டே குழந்தை இருக்கும்போது எதுக்கு இன்னொரு குழந்தையை திருடுறாங்கன்னு கேட்டால் ரேணுகா தன்னோட குழந்தையை திருட்டுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு அஞ்சனாபாய் கிட்ட சொல்லியிருக்கா. ஸோ அஞ்சனாபாய் ஒரு குழந்தையை திருடுறதுக்கு தயாராகிறா. குழந்தையை திருடுறதுக்கு தான் இருக்க ஊர்லேருந்து 50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க டவுனுக்கு போயிருக்கா. அங்கே ஒரு வறுமையில் இருக்க பெண் குழந்தையை வச்சு பிச்சை எடுக்கிறத பார்த்து அஞ்சனாபாய் இதுதான் சரியான குழந்தைன்னு முடிவு பண்ணுறா. ஸோ அவங்க கிட்ட போய் பேச்சு கொடுத்துருக்கா. அவங்களோட சூழ்நிலையை கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டு அஞ்சனாபாய் அவங்க கிட்ட உனக்கு ஒரு வேலை வாங்கி தரதா சொல்லியிருக்கா. அது போக அவங்க கிட்ட கொஞ்சம் பணத்தை கையில் கொடுத்து சாப்பிட்றதுக்கு ஏதாவது வாங்கிட்டு அது வரைக்கும் குழந்தையை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி அனுப்பியிருக்கா. அஞ்சனாபாய் பேச்சை கேட்டு கடைக்கு போன அவங்க திருப்பி வந்து பார்க்கும்போது அஞ்சனாபாயும் இல்லை, அந்த குழந்தையும் இல்லை. அதுக்கப்புறம் அஞ்சனாபாயும் அவளோட 2 மகள்களும் நூற்றுக்கணக்கில் திருட்டுகளை அந்த குழந்தை மூலமாக பண்ணியிருக்காங்க. ஒரு கட்டத்தில் இந்த குழந்தையை வச்சு பல திருட்டுகளை பண்ணியாச்சு. இனி இந்த குழந்தையை என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சிருக்காங்க. அந்த குழந்தை மூலமாக பல திருட்டுகளை பண்ண அவங்க கடைசி அந்த குழந்தையை உயிரோட கூட விடலை. அந்த டைமில் அஞ்சனாபாய் கருணையே இல்லாமல் அந்த சின்ன குழந்தைய தலையில் அடிச்சே கொன்றிருக்கா. அதோட அந்த கும்பல் நிற்கல. ஒரு வருஷம் கழிச்சு இன்னொரு 2 வயசு பையனை கடத்துறாங்க. அந்த சின்ன பையனுக்கு அஞ்சனாபாய் சந்தோஷ்னு பேர் வச்சிருக்கா. சேம் மெத்தடில் திரும்ப வேலையை காட்டியிருக்காங்க அந்த கொடூர கும்பல். குழந்தையை வச்சு திருடுறதும் யாராவது பிடிச்சிட்டாங்கன்னா குழந்தையை காட்டி எஸ்கேப் ஆகிறதுமா இருந்திருக்காங்க. அதே மாதிரி ஒரு தடவை ஒரு கோவிலில் அஞ்சனாபாயும் அவளோட 2வது மகள் சீமாவும் சந்தோஷம் கூட்டிட்டு திருட போயிருக்காங்க. இந்த டைம் திருடும்போது சீமா கையும் களவுமா சிக்கியிருக்கா. ஆனால் சந்தோஷ் இப்போ சீமா கிட்ட இல்லை, கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்து அஞ்சனாபாய் கிட்ட இருந்திருக்கான். தன்னோட மக சிக்கிட்டான்னு தெரிஞ்ச உடனே அவளை காப்பாத்துறதுக்கு அஞ்சனாபாய் சந்தோஷ் ஒரு சின்ன குழந்தைன்னு கூட பார்க்காம மாடியிலிருந்து தள்ளி விட்டுருக்கா. அஞ்சனாபாய் தள்ளி விட்டதுல சந்தோஷோட மண்டை உடஞ்சு பயங்கரமாக ரத்தம் போயிருக்கு. ஒரு குழந்தை கீழே விழுந்து அடிபட்டு ரத்தம் வரதை பார்த்து அங்கிருந்து எல்லாருமே சீமா விட்டுட்டு குழந்தையை பார்க்க வந்துடுறாங்க. இந்த கேப்பில் சீமா எஸ்கேப் ஆயிடுறா. அஞ்சனாபாய் அந்த குழந்தையை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகிறதா அங்கே இருந்தவங்க கிட்ட எல்லாம் சொல்லிட்டு குழந்தையை எடுத்துட்டு உடனே ஓடி இருக்கா. இவ்வளவு திருட்டுகளை பண்ண அந்த திருட்டு கும்பல் அந்த குழந்தைக்கு சரியான ட்ரீட்மெண்ட் பண்ணல. தலையில வெறும் துணியை வச்சு கட்டி விட்டுருக்காங்க. வலினாலையும் ரத்தப்போக்குனாலையும் அந்த சந்தோஷங்கிற சின்ன பையன் பரிதாபமாக இறந்து போயிடுறான். இந்த மாதிரி ஒரு குழந்தை 2 குழந்தைகளை கிட்டத்தட்ட 40 குழந்தைகளை கடத்திருக்காங்க அந்த திருட்டு கும்பல். அவங்க சிக்காததுக்கு காரணம் தொடர்ந்து ஒரே இடத்துல குழந்தைகளை கடத்த மாட்டாங்க. அந்த டைமில் பூனே, தானே, கோலாலம்பூர், நாசிக்னு மகாராஷ்டிராவை சுற்றி பல இடங்களில் குழந்தைகளை கடத்தியிருக்காங்க. அதே மாதிரி அந்த கும்பல் எல்லா குழந்தைகளையும் கடத்த மாட்டாங்க. ஒரு டெக்னிக் வச்சிருந்திருக்காங்க. ஏழையாக இருக்கவங்க, ஆதரவு இல்லாமல் ரோட் சைடில் இருக்க குழந்தைகளை மட்டும்தான் கடத்தியிருக்காங்க. ஏன்னா ஏழையாக ஆதரவு இல்லாமல் இருக்கவங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்து எப்படி ஃபாலோ பண்ண மாட்டாங்கன்னு அந்த கும்பல் நினச்சிருக்காங்க. இப்படியே கிட்டத்தட்ட 6 வருஷம் குழந்தைகளை கடத்தி வேலை முடிஞ்சுன்னா கொல்றதை பழக்கமாக வச்சுருந்துருக்காங்க. போலீஸிடம் சிக்கிய கும்பல். அஞ்சனாபாயோட 2வது கணவராக இருந்த மோகன் கவிட் வேற ஒரு கல்யாணம் பண்ணி 2 குழந்தைகளோட நிம்மதியாக இருந்திருக்காரு. என்னதான் அஞ்சனாபாய் திருட்டில் கவனம் செலுத்தினாலும் மோகன் இன்னொரு கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கிறது அவளுக்கு பொறுக்கலை. ஸோ மோகன் கவிட்டு எப்படியாவது பழி வாங்கணும்னு முடிவு பண்ணுறா. மோகன் இல்லாத டைமில் அவரோட வீட்டுக்கு அஞ்சனாபாயும் அவரோட 2 மகள்களும் போயிருக்காங்க. அங்கே போய் மோகனோட மனைவி பிரதிபா கிட்ட தான் மோகனோட முதல் மனைவின்னு சொல்லி அறிமுகமாயிருக்கா அஞ்சனாபாய். அந்த டைமில் பிரதிபா அவங்களோட கை குழந்தையோட இருந்திருக்காங்க. அதை பார்த்து அஞ்சனாபாய் உங்களுக்கு ஒரு குழந்தை தானான்னு பிரதிபா கிட்ட கேட்டிருக்கா. பதிலுக்கு பிரதிபா பெரிய பொண்ணு கிராந்தி ஸ்கூலுக்கு போயிருக்கான்னு சொல்லியிருக்காங்க. சரி, நாங்கள் கிராந்தி ஸ்கூலில் போய் பார்த்துட்டு கிளம்புறோன்னு சொல்லிட்டு போன அஞ்சனாபாய் ஸ்கூலுக்கு போய் கிராந்தியை கடத்தியிருக்கா. ஸ்கூல் டைம் முடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகியும் கிராந்தி வீட்டுக்கு வராதனால பயந்து போன பிரதிபா விஷயத்தை மோகன் கிட்ட சொல்லியிருக்காங்க. அஞ்சனாபாய் பற்றி முன்னாடியே தெரிஞ்சிருந்த மோகன் உடனே போலீஸுக்கு தகவல் தெரிவிக்கிறாரு. பட் போலீஸ் தரப்பில் அந்த டைமில் எந்த ஒரு தேடுதல் முன்னேற்றமும் இல்லாமல் இருந்திருக்கு. மோகனுக்கு தெரியும் அஞ்சனாபாய் ஒரு மோசமான திருடிங்கிறது. பட் அவரோட பொண்ணு அந்த அஞ்சனாபாய் கருணையே இல்லாமல் கொல்ல போறாங்கிறது அவருக்கு அப்போ தெரியாமல் இருந்திருக்கு.
சரியாக 2 நாள் அப்புறமா 9 வயதான கிராந்தி அந்த ஊர் எல்லையிலிருந்து 15 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்க ஒரு கரும்பு காட்டில் இறந்த நிலையில கண்டுபிடிக்கப்படுறா. தங்களோட பொண்ணு அந்த அஞ்சனாபாய் கொடூரமாக கொன்னுட்டான்னு தெரிஞ்ச மோகன் கவிட்டும் பிரதிபாவும் மனதளவில் உடஞ்சு போயிருக்காங்க. பட் அந்த கொடூர கும்பல் இதோட நிற்கல. திரும்ப வந்து மோகனோட இரண்டாவது குழந்தையையும் கடத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த டைமில் விசாரணையில் இருந்த போலீஸ் அந்த கும்பலை சுற்றி வளைச்சு பிடிச்சிருக்காங்க. அவங்கள கைது பண்ண போலீஸ் அந்த மனிதநேயமே இல்லாத அரக்கர்கள்கிட்ட விசாரணை பண்ணியிருக்கு. விசாரணையில் அவங்க சொன்னதெல்லாம் கேட்ட போலீஸ் ஒருவித பயத்தோட அதிர்ச்சியாக இருக்காங்க. அஞ்சனாபாயோட 2 பொண்ணுகளும் அஞ்சனாபாயோட தூண்டுதலின் பேரில் தான் இப்படி பண்ணதை அப்ரூவ் ஆயிருக்காங்க. குழந்தைகளை கடத்திற்கு ரேணுகாவோட கணவர் ஷிண்டே உதவியாக இருந்ததால் அவரும் கைது செய்யப்படுறாரு. அதே மாதிரி இறந்த குழந்தைகளை ஷிண்டே தான் கொண்டு போய் குப்பையில் வீசியிருக்கான். அந்த திருட்டு கும்பல ஒரு இறந்த குழந்தைய பேக்கில் வச்சு அதை எடுத்துகிட்டே படம் பார்க்கறதுக்கு தேட்டர் போயிருக்காங்க. முழு படம் பார்த்துட்டு அந்த பேக்கை அந்த தேட்டர்லேயே விட்டுட்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் ஷிண்டே போலீஸ் விசாரணையில் சொல்லியிருக்கான். போலீஸ் அஞ்சனாபாயோட வீட்டை சோதனை போட்டப்போ பல குழந்தைகளோட துணிகள், க்ளீன் பண்ணாத ரத்த கரைகள் வீட்டில் நிறைய இடங்கள் இருந்திருக்கு. இந்த கேஸை விசாரணை பண்ண court இந்த 3 பேத்துக்கு தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. பட் தண்டனை நிறைவேற்றுக்குள்ளேயே அஞ்சனாபாய் நோய் வந்து இறந்திருக்கா. அவளோட 2 பெண்களுமே கருணை மனு போட்டிருக்காங்க. பட் அப்போ குடியரசுத் தலைவராக இருந்த பிரணாப் முகர்ஜி அந்த கருணை மனுக்களை நிராகரித்து விட்டுட்டாரு. பட் அஞ்சனாபாயோட 2 பொண்ணுங்களும் தொடர்ந்து கருணை மனு போட்டு தூக்கு தண்டனை ஆயுள் தண்டனையாக மாற்றிட்டாங்க. இப்போ அந்த 2 பெண்களும் பூனேயில் இருக்க ஒரு சிறையில் தண்டனை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. கருணையே இல்லாமல் பல குழந்தைகளை கொண்டுட்டு இப்போ கருணை மனு போட்டிருக்காங்க அந்த 2 அரக்கிக. ஒருவேளை அவங்களுக்கு தூக்கு தண்டனை கிடைச்சிருந்தா தூக்கு தண்டனை கிடைக்கிற முதல் பெண் சகோதரிகளாக இருந்திருப்பாங்க. ஒட்டுமொத்தமாக இரண்டாவது பெண்ணாகவும் இருந்திருப்பாங்க. குழந்தைகளை வச்சிருக்கவங்க கூட்டத்தில் போகும்போது ரொம்பவே கவனமாக இருங்க. ஸ்கூல் விட்டு குழந்தை வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா தாமதிக்காம உடனே ஸ்கூலில் போய் பாருங்கள். உங்கள் குழந்தை உங்கள் வீட்டுக்கு வெளியே விளையாடிட்டு இருந்தால் கூட குழந்தை மேலே ஒரு கண் இருக்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா சமீப காலமாகவே குழந்தைகள் மீதான குற்றங்கள் ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. ஸோ குழந்தைகளை வச்சிருக்கவங்க ரொம்பவே கவனமாக இருங்க. 40 குழந்தைகளை கடத்தி கிட்டத்தட்ட 13 குழந்தைகளை கொடூரமாக கொண்டு அந்த குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை கொடுத்து சரியா இல்லை நீங்கள் என்ன தண்டனை கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி உண்மையாக நடந்த நிறைய crime stories பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.